இன்று august முப்பது ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது புகழ்பெற்ற மொகலாய சக்கரவர்த்தியான அக்பரின் மகனாக ஜஹாங்கீர் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு இந்தியாவின் முதலாவது ஐந்து நட்சத்திர ஓட்டலான அசோகா புதுடில்லியில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு நகைச்சுவை மூலம் சமுதாயத்தை சீர்திருத்த முடியும் என்று நிரூபித்த நகைச்சுவை நடிகர் என் எஸ் கிருஷ்ணன் இன்று மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று இந்திய விண்கோள் இன்சாட் ஒன் பி அமெரிக்க விண்வெளி ஓடம் சேலஞ்சர் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது இன்று. இரண்டாயிரத்து ஒன்று மக்கள் தலைவர் என புகழப்பட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் திரு ஜி கே மூப்பனார் சென்னையில் இன்று காலமானார்.